மாமி பாம்புன்னு சொன்னே அவரே தேடுறாரு பாருங்க. அப்புறம் போய் பேசி பிரயோஜனம்
பாம்பு எங்கடாம்பி?
இதோ இருக்கிறதுலையே பாம்ப கேட்கறா.
போங்கண்ணா, எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க. எங்கடாம்பி பாம்பு?
அது தெரியல.
அது செத் செத் செத்த பாம்பை காமிச்சிட்டு இருக்கீங்க.
மாமிட்டே
அண்ணா உங்களுக்கு பாம்பை பத்தி தெரியும், நீங்க கம்முனு இருங்கண்ணா.
மாமிட்டே விளக்கம் கேளுங்க.
நீங்க சொல்லு.
ஏண்டி அடி அடி இருடி வருது, எனக்கு தெரியாதுன்னு அவன்கிட்ட போய் கேக்குறிய, நான் என்ன சொல்றதுன்னு தான் புரியல.
ஆனா நீங்க போங்கண்ணா, நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு தரேன் அண்ணா, நீங்க போங்கண்ணா. அதுக்காக ஏதோ ஓரளவு தெரியுமா? அந்த ஏண்டாம்பி எங்கடாம்பி பாம்பு?
சந்தி மாமி வாங்க.
அம்மா, கானகத்திற்கு சென்ற குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டான் அம்மா. இறந்த குழந்தையை எடுத்து தகனம் செய்ய வேண்டும். அடியவளுக்கு எனக்கு உத்தரவு வேண்டும் அம்மா.
என்ன உத்தரவு?
குழந்தை காட்டுக்கு போனான்ல, பாம்பு பிடிச்சி செத்துட்டான் அந்த குழந்தை.
ஆ ஆமா, போனா போயிட்டு போறான்.
எது அவன் என்ன ஊருக்கா போயிருக்கான்?
ஆமா. ஆ செத்துட்டானா?
செத்து போயிட்டானா?
அப்ப பணம் போச்சா?
பணம் போச்சு மாமி,
ஏனா
பணம் போச்சே,
ஏனா பணம் போச்சுனா?
எப்படி நடக்க முடியும்?
கேத வீட்டுல எவன் முண்டாட்டியும் கட்டி பிடிச்சி அழுகலாம், அது யாரும் கேட்க முடியாது. ஆமா
என்ன எவன் வீட்டுல இல உலகம் எவன் முண்டாட்டிய கட்டி பிடிச்சாலும் விழுஞ்சா சிரார்த்தம்.
இப்ப ஆ
இங்க இருக்கிற வேலையெல்லாம் எவன் பார்ப்பான்?
நீ நம்ம
ஆமா, யார் பாப்பா?
நீங்க சோகமா இருக்கிறனால,
தான் பார்ப்பேன், வேற யாரு?
ஆஹா, ஏனா நானே பார்க்கணுமாண்ணா?
நீங்க உங்களுக்காக தான் சோகமா இருக்கு.
இருங்க இருங்க, வேலையை
சண்டே சண்டே சண்டே.
டப்பு டப்புனு வேலை பார்த்துருவோம்.
இங்க சிரார்த்தம் புரியுறதா?
அது
விடிஞ்சா சிரார்த்தம் இருக்கிறது இங்க. ஆமா, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறது.
ஆ இருக்கு இருக்கு
இல்ல எல்லாம் இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கு இருக்கு உருப்படி உருப்படி இருக்கு.
இருக்கு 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 இருக்கு.
என்ன செய்யணும்?
ஆமா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடம் ஜலம்.
போதுமாண்ணா?
ஆமா ஆமா, சரி. ஆமா, ஆயிரத்தி ஐநூறு குடம் ஜலம் திரட்டி கொண்டு வந்து, ஆமா, தொட்டில ஊத்துற. என்னடி தொட்டில ஊத்தின்னு இருக்க? தொட்டி நிரம்ப நிரம்ப என்ன பண்ற? கீழே தூம்புல வந்து துணியை வச்சு அடைச்சிருப்போம். என்ன பண்ற? அந்த துணியை உருவி விடுற. ஊத்திண்டே இருக்க, தண்ணி போயிட்டே இருக்கணும், ஊத்திண்டே இருக்கணும், தண்ணி போயிட்டே இருக்கணும்.
தொட்டி சுத்தமாகணும்ல.
எங்களுக்கு எனக்கு தொட்டி சுத்தமாகணும். உங்களுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏன்னா எப்ப நிறையணும்?
என்ன அந்த குடத்தை எடுத்து கொண்டாந்து கொடுத்தாங்க?
தண்ணி குடம் எடுத்து தாழுவோ நானின் பாதம்,
தண்ணி குடம் எடுத்து தாரவுடல் மாறும்,
தண்ணி குடம் எடுத்து தாழுவோ நானின் பாதம், தரையில் துணக்க வைத்தாய் மறையோ. கூடம் எடுத்து ஐயா தலையில் வைத்து,
வெள்ளி குடம் எடுத்து வீசி நடை நடந்து.
அரியா தலையில் வைத்து தரையில் நடக்க வைத்தாய் மறையோ.
ஏன்னா எங்கன்னா போனேன்?
வேலை முடிஞ்சானா?
மாமா தண்ணி எடுத்தாச்சு.
வேலை முடிச்சான். தண்ணி அடிச்சாச்சு இல்ல?
தண்ணி எடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சு.
ஆமா, தண்ணி எடுத்தாச்சுன்னா அதோட போய் படுத்த போறியா?
அப்புறம் வேற என்ன அடுத்து என்ன வேலை பார்க்கணும்?
அடுத்த வேலை இருக்கடா. தண்ணி எடுத்துட்டு இல்ல,
அடுத்து ஒன்னே வேலை பார்க்கணுமா?
அந்த வெள்ளக்கம்மாத்தை எடுத்து.
வேலையை எடுத்துட்டு என் பக்கத்தே இருங்க. ஆ
டேய் விளக்குமாறு.
தண்ணி எடுத்தாச்சு, அடுத்து என்ன வேலை பார்க்கணும்?
ஆ நீங்க ஒரு வேலையும் பார்க்க வேணாம், நீங்க போங்க.
என்ன என்ன வேலை பார்க்குறது?
டேய் இங்க வாடா, டேய் இங்க வாயண்டா. ஆமா, போய் சாணம் கொடுத்துரு.
ஆ ஆ
சாணம்.
ரெண்டு நாளாக என்னதான் பண்ணீங்க?
ம் ம்
இப்போ போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா மாமிக்கிட்ட?
டேய் ஒன்னே வா சாணம் போட சொன்னேன். பசுவின் கன்று சாணம்டா.
ஏய் நாலு பசங்க வாங்கடா.
டேய் பசங்க சேனம் யாருக்கு வேணும்? பசுவின் கன்று சாணம் அடுத்துண்டு வா போ. சம்ம சம்ம சம்ம.
ஐயா, சென்று வருவதற்கு அடிவளுக்கு உத்தரவு தாரு.
அவன் பசு சாணம் கொண்டாந்து கொடுப்பான். என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன செய்வேன்?
ஏய் கொண்டாந்துடா. அவ அவ கையில கொடு, அவ கையில கொடு.
ஏய், என்னடா பண்ற?
கொட்டை பின்னாடி இருந்துச்சு. இது மாடு சாணமா மனுஷன் சாணமா தெரியல.
ஐயோ பகவானே பகவானே பகவானே, ஐயோ பகவானே.
இன்னும் தக்காளி தோல்லாம் இருக்கு.
ஏய் புடுறா,
மாடு தின்னு இருக்கான்,
மாடு தக்காளி சாப்பிட்ருக்கோம். என்ன கடவுள் வந்திருப்பெல்லாம் கிடக்க
மாடு சாப்பிட்ருக்கான்,
நானும் செமிக்காம போயிட்டு தாங்க.
மாட்டுக்கு இட்லி சாப்பிட்ருக்கான்.
என்னது
போய் மாத்தி கொண்டு வாடா, போடா.
வாங்கோ.
மாத்திட்டு சும்மா சும்மா கரைங்க.
இதை அதை புரியண்டி புரிய இல்ல முடியாதுன்னு சொல்லு, முடியாதுன்னு சொல்லிட்டு போ. என்ன என்ன நினைச்சுட்டு இருக்க? என்ன நடந்துட்டு இருக்கிறது?
சாந்த சந்தன ஜமாதி அணிந்த கையாலே, சாந்த சந்தன ஜமாதி அணிந்த கையாலே, கணங்கரைத்த தலையிலே சுகமாகினே ஆகினே ஆகினே.
எட்டு வெள்ளக்கமாத்தேன், எட்டு வெள்ளக்கமாத்தேன்.
இல்லை இல்லை,
ஆ ஆமா, ஆ வாங்க வாங்க.
மாமி மாமி வாங்க வாங்க
ஏன் இந்த என்னன்னு தெரியல.
போங்க.
நாங்கள் சன் டிவிலேருந்து வர்றோம்.
கதை கீத்தம்லாம்
காலாண்டுக்கு ஏழாவது ஒய்ப்பா இருக்கிற பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
போதும், நீங்க கொண்டாந்து இங்க வச்சு.
அப்படி இல்லடா, அதை வச்சுண்டு. ஆமா, இந்த விளக்குமாறு பிடிச்சி கூட்டுறதை பத்தி என்ன நினைக்கிறேன் அப்படி கேட்கணும்.
மாமி வாங்க, இதை அப்படி பிடிங்க. ஆமா, நான் சொல்கிற மாதிரி செய்ய சொல்லுங்க.
ஆமா, அம்பி பைய கட்டுவாங்க எல்லாமே என்னுடைய வளர்ப்பு மகன், என்னுடைய வாரிசு.
மாமி கேட்டலா சொல்லுங்க.
ஆமா, அப்படி வந்து உட்காருங்க. அவ என்ன சொல்றானோ அதை அப்படியே கேட்கணும். புரிஞ்சுடா?
கேட்டலா?
புரிஞ்சுடா? பண்ணுங்க.
நீங்கள் எனக்கு என்ன மரியாதைன்னு கேட்டலா?
உத்தரவு சுவாமி,
சாமி கும்பிடுங்க.
கேட்டுக்கொண்டேன்.
இப்படி பிடிச்சுங்க. சாமி விஸ்வநாதனை கும்பிடுங்க.
விஸ்வநாதா,
சாமியை நல்லா கும்பிட்டுக்கணும்.
காசி விஸ்வநாதன் கும்பிடுங்க, எம்சி விஸ்வநாதன் கும்பிடாம
ஏங்க அவரும்
நல்லா நல்லா கும்பிட்டுட்டு வருவா.
ஐயோ
உட்காந்துருக்காளோ பெரியவா.
ம் ம்
அவ மண்டையில் முப்பத்தி ரெண்டு அடி, மாமிக்கு ஒரு பதினாறு போதும்.
என்ன வயசா?
அது தாங்கும் அந்த கையை. அதனால தான் இது குலசாமி வேண்டிட்டு அடிங்கோ. இது எங்கள் குலப்பழக்கம். என்ன மாமா உண்மைதானே?
ஆமா, வளர்ப்பு மகன் என்ன சொல்றானோ அதை செஞ்சுடுறேன். நடக்கட்டும்.
சும்மா தைரியமா அடிங்க. எதுவும் தான் மாமா.
ஏ
ஏனா இங்க வாங்க. என்ன இப்படி ஓடிக்கிட்டே இருக்கீங்க?
மாமா மாமா
ஓட்ட பந்தயமா நடக்குதுங்க,
சேராட்டா ஓட்டிருப்பேன் போல இருக்குடா.
மாமா என்ன பண்ணிருக்க?
ஓட்ட பந்தயமா நடந்துட்டு இருக்கு.
என்ன நடக்கிறதுங்க?
என்ன பண்ணீங்க நீங்க?
ஏண்டாம்பி என்ன சொல்லி கொடுத்த, என்ன பண்ணிட்டு இருக்காவா?
இவன்
நீங்க கேளுங்க, அவளை கேளுங்க.
ஆ
விளை விளையாட்டு போட்டியில ஒலிம்பிக் டார்ச் பிடிச்சி வருவாளோன்னா இவன் முன்னாடி ஓடணும்னா பின்னாடி நம்மளை ஒடியார சொல்றானோன்னு நினைச்சுட்டு இருந்தேன்.
என்ன ஏன்னா இது என்னது, என்ன பண்ணிட்டு இருக்காவா? நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்கள.
நேரம் விட்டுருந்தா வெளுத்திருப்பாள்.
ஆ என்ன என்ன
இந்நேரம் இந்நேரம் மட்டும் விட்டுருந்தோம் நம்ம ரெண்டு பேரையும் வெதிப்பு தள்ளிருப்பிள்.
ஆ சாத்து வாங்கியிருப்போம். காசுக்கு காசையும் கொடுத்து பணத்துக்கு பணத்தையும் கொடுத்து எல்லாத்தையும்.
அவளுக்கு அவளுக்கு கூட்ட அவளுக்கு கூட்ட தெரியாதான். நீ நீ கொஞ்சம் பெருக்கி காட்டு.
கூட்ட தெரியாதா? நான் எங்க என்ன பெருக்கிறது இதுக்கு மேல?
இது இதுக்கு மேல பெருக்காத.
பாருங்க.
ஆ
ஆ பெருக்காதல்
இப்ப இருக்கிறதே கொஞ்சம் குறைச்சின்னா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, இது கரெக்டா இருக்கு.
நான் சொல்லணும்டா, நீ என்ன சொல்ற?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. வேலையை விட்டு தூக்கிடுவோமாண்ணா?
ஆமா
அவனைத்தானே அவன் எப்ப அவன் எப்ப தூக்குறதாண்டி பார்த்துட்டு இருக்கான்.
இல்ல இல்ல, ஏன் அந்த கதையை எதுக்கு எதுக்குன்னா மாமா
ஏனா நானே பெருக்கவானா?
கோட்டு கோட்டு கோட்டு.
ம்
ஆமா, நல்லா முதல்ல விரிச்சுங்க.
ஆமா உருளைக்கட்டை மாதிரி இருக்கும்,
எதை
நுனியை நல்லா விரிங்க.
எப்படி?
குழந்தை என்ன சொல்றான், குழந்தை என்ன சொல்றான்னு தெரியலையா?
அப்படி விரிக்கணும்.
பாரு, மேல இறுக்கிக்கணும், கீழே நல்லா விரிச்சுக்கணும், அப்படித்தான் நல்லா இருக்கும்.
ம்
குச்சி நழுவுற மாதிரி இருந்தா.
அப்படி இப்படி விரிக்கிறச்சே குச்சி கீழே நழுவுற மாதிரி இருக்கும். அப்ப எடுத்து நறுக்குன்னு சொல்லி
அது நானே பார்க்கணும்.
அதையும் நீ தான் பார்க்கணும்.
ம் ம்
அந்த நேரத்துல என்னைய நினைச்சுக்கணும். எப்படி பெருமாள் ராஜ் நாடகம் நன்னா இருக்கிறதா? நாடகம் பார்த்துட்டு இருக்கலாம். விளக்கு நேரத்தை பிடிச்சி கூட்டியாண்டே அபேஷ்டம்.
சிறுடன் புஸ்தகம் சீரப்படுத்திடும் கையாலே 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 கையாலே. இப்போ வாரு கொண்டு வளவு பெருக்கவும் ஆனே.
அடியே இருக்க இருக்க நீ கிறங்கிட்டு இருக்க. நல்லா பால் சாப்பிட்டுக்கோ, பழம் சாப்பிட்டுக்கோ, வெண்ணி வச்சு வெண்ணி வச்சு குடிச்சுக்கோ.
எல்லா பழத்தை நான் சாப்பிட்றது.
ஏண்டா ஏண்டா திருஷ்டை நிஷ்டை வீடை ஏன் என்னை போட்டு உயிர் எடுக்கிற?
மாமா என்ன மாமி உரல்ல ஓட்டையவே காணா.
கண்ணாடியை போட்டு பாடுறாம்பி,
இப்படித்தான் உன் பொழப்பு போய்கிட்டு இருக்கு.
ஐயோ எவ்வளவு பெரிய ஓட்டை ஓட்டையே மாமி.
மானங்கட்டவன். டேய்,
கண்ணாடியை போடுறாம்பி, கண்ணாடி.
குப்புற போட்டா எப்படிடா ஓட்ட இருக்கு? மல்லாத்துடா.
நான் கூட கரீம்பாய் கறிக்கடை கட்டையாக்க நினைச்சேன்.
அபேஷ்டம்.
ஆ எல்லாத்தவா
ஆ
உரலை மல்லாத்த சொன்னா மாமியை மல்லாத்த வர்ற.
இன்னும் மல்லாத்தவே இல்லையே. இல்ல அதை விட மாட்டேன்ட்டான்.
ஆத்தி
உழப்பு உழப்பு தாத்தா உழப்புடா.
அம்பி அம்பி
தாத்தா உழைப்புல
அம்பி, நீங்க ஒண்ணு இல்ல, கையே போகுது, தலையை விடுங்க.
என் உழைப்பு போகும் போகும் இல்ல.
வைடா டேய், நேரம் ஆச்சுடா. என்ன நாளைக்கேடா நாடகம் முடிப்பீங்க? வாடா.
விடுறா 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 விடுறா.
ஏனா என்னாச்சு?
கால்ராவா மாமாவுக்கு கால்ராவா?
ஐயோ, தலையில போ
வா நம்ம போயிருவோம் மாமி.
தலையில போட வேண்டியதை கவர்ல போட்டு.
ஓஹோ, ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன். அடுத்த தரம் தலையில போட்டுறேன். மாமி வாங்க.
இல்லண்ணா, அந்த பக்கம்
நீ தாண்டி பத்தினி தெய்வம் உட்காரு.
மாமா கொட்டிட்டேன். நீங்க கொட்டையில பாத்தீங்களா?
ஐயோ சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா முருகா.
நீங்க பாத்தீங்களா? நான் கொட்டையில
ஏய், அது என்ன பொருள் காட்சியாடா?
இல்லை, நான் நெல் கொட்டையில பார்க்கலையா? சரி விடுங்க, பார்க்கலையா?
சரி,
சரி விடுங்க.
உலக்க எடுத்து உலக்க எடுத்து நிப்பாட்டுறான்.
ம் போட்டிடுவா.
உலக்க எடுத்து. ஆமா, அது
என்ன ஒன் சைடு பூணு இல்லாம இருக்கிறது?
அது
உழைப்பு கூட.
மாமி
முகமது சுல்தான் வீட்டில் வாங்கிட்டு வந்தது. அப்படித்தான்.
இது எப்படி செய்யணும்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதே.
மாமா அவளுக்கு இது வேலை தெரியாதான், கொஞ்சம் செஞ்சு காட்ட சொல்லுங்க.
ஆ
இல்லை மாமி கூட குத்த காட்ட சொல்லுங்க.
மாமி, ஏய் போய் ரெண்டு போடு, ரெண்டு போடு.
நான் குத்துனதுல
மாமி லைட்டா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் வாங்க.
ஆமா, ரெண்டு ஏய் ரெண்டு போடு போடு, அதுலயே தெரியும் நல்லது கெட்டது வச்சுக்கலாமா விரட்டிடலாமான்னு.
ஆ வாங்க
ஆமா, நீ உலக்கைய பிடிக்கிற சைஸிலே தெரியும்.
அந்த முகப்புல எழுதி கொடுத்துருக்கான்,
மாமி
தலையில போடட்டும்.
தெரியாத வேலைகளை சொல்லி கொடுக்கணும்னு.
நானே புடிச்சு நானே குத்துற மாதிரி இருக்கு எல்லாத்துலயும்.
மாமி, அம்பி வேற பக்கத்துல இருக்காப்ல.
ஏண்டி இவன் இவன் ரொம்ப வருத்தப்படுறாளே, நான் குத்தட்டுமா?
ஏய்
மாமா, உங்க திறமையை காட்டுங்க மாமா.
தள்ளடி போய் உட்காரு.
என்னமோ லேசா நினைக்கிறேன் மாமா பத்தி.
என்னமோ நினைச்சுட்டு இருக்க.
மாமா
அந்த காலத்துல அந்த
ஏனுங்க
ஆத்தி
நீங்க குத்தாத குத்தா.
குத்தலைன்னா அப்புறம்
இல்ல இல்ல அந்த காலத்துல எல்லாம் என்ன குத்து குத்தி இருக்கு.
ஆ போடு மாமா, போடு மாமா, தக்காளி போடுறா,
இந்த
பக்கால் போறோம்.
போடு மாமா. அதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு வர்ற புலோல வரும் மாமா.
அதோட அதுக்காக அப்ப இந்த வக்காலின்றானே.
போடு மாமா, போடு மாமா.
ஏனா எப்ப குத்துவீ?
பேச்சு பேச்சா இருக்கும் போதே
ஏன்னா குத்துவீங்களா மாட்டியலா?
தள்ளி நில்றே.
தள்ளிக்க, கிட்ட தான் குத்த மாட்டாப்ல.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கோ.
Very good very good very good.
எப்படி குத்து?
ஏழு பொண்டாட்டி கட்டி உனக்கு ஏன் புள்ள இல்லைன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுச்சு.
ஆ
உண்டை வெளியில தான் குத்திருக்கியா? நானே அப்படித்தான். சரி, ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் என்ன
இப்படி தாண்டா முந்தா நாள் மாமி தொப்புல கிழிச்சு புட்டேன், இடம் தெரியாம குத்தி.
மூதேவி, அது தொப்புள் நினைச்சியா? செருப்பு தைக்கிற வாறு அங்க கிடந்துச்சு. அதுல கூட
ஒரு கையினால்
அது திறமைதான்.
பாலமுதம் கொண்டிருந்த கைகள் நோக, ஒரு கையினால் பாலமுதம் கொண்டிருந்த கைகள் நோக,
ஒரு கையால பாலமுதும் ஒன்றிருந்த கைகள் நோக,
இரு கையாலே நெல்லு குத்து எந்த தலை வீதி வசமோ,
இரு கையால நெல்லு குத்த எந்த தலை வீதி வசமோ,
மருமுலை தம்மேங்கியோ வரி அணிந்த கையால், பருவமுலை தம்மேங்கியோ வரி அணிந்த கையால் பெருமுழக்கை எடுத்து குத்த பிரம்மதேவன் கட்டளையோ, ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகமதை ஆழ்வான் என்று,
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்றேன்.
அருமை மகன் கானகத்தில் அறுபத்தி நாள் வாழ்ந்து விட்டானா.
அருமை மகன் கானகத்தில் அறவத்தால் மாண்டான் என்று ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. அருமை மகன் கானகத்தில் அறவத்
ஐயோ, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன என்னடா இது, நான் என்னடா பாவம் பண்ணேன்.
என்னடா என்னடா அம்பி என்ன நடந்ததா?
ரத்தம் வருது மாமி,
என்ன கொட்டாமட்டி வந்துடும்.
அப்ப அப்பவே சொன்னேடா,
மாமி ரத்தம் வருதுன்னு சொல்லியிருந்தா,
கைய விடாத கைய விடாதன்னு எத்தனை ட்ரிப்பு நாங்க சொல்லியிருப்போம்.
ரத்தம் வருதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கையை விட்டுருக்க மாட்டேனே.
அவனை சொல்லி குற்றம் இல்லடி.
இல்ல இல்ல
ஏனா
எப்படி ஏன் வளர்ப்பு மகனா இல்லையா? உரலை கண்டா விரல விட்டுறோம், அப்புறம் குத்துதே குடையுதேன்னு பண்ணிட்டு இருக்கான்.
என்ன எந்த ஊர்ல கட்டாலுமா
மாமி நானே குத்திடுறேன்.
சரி
மாமி குத்துனா பூரா வரலையும் காலி பண்ணிடுவா.
சரி, இந்த இந்த ஒரு கையை வச்சு சரி
நானே பார்த்துக்கிறேன். சிகரெட்டு பீடிகள் இறுக்கி பிடித்திட்ட கைகளாலே
சிகரெட்டு பீடிக்க துடித்து துடித்திட்ட கைகளோ, சிகரெட்டு பீடி படிக்க குடித்திட்ட கைகளோ, இப்ப
இன்று பெரு உலக்கை பிடித்து குத்தானதே ஆனது. காலகண்ட மாமாவுக்கு அருமதிக்கு நெல்லு.
காலகந்த மாமாவுக்கு கருமதிக்கு நெல்லு குத்த, காலகந்த மாமாவுக்கு கருமதிக்கு நெல்லு குத்த.
சாந்து பட்டு அடி சத்தனப்பட்டு.
பெரிய கமலஹாசே. உலக்க இருந்தா தான் நமக்கு பிரச்சனை. இந்த உலக்க நமக்கு வேண்டாம்.
ஆமா, இது வேண்டாம், தூக்கி போடுறான், வேண்டாம்.
யாருக்கு வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமா எடுத்துக்கலாம். ஆ சந்தை எங்க? சந்தை சந்தை சந்தை. ஆமா, என்ன பிரச்சனை? குழந்தை,
என் குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டான். இறந்த குழந்தை எடுத்து தகனம் செய்ய வேண்டும். அடியவளுக்கு உத்தரவு வேண்டும்.
நீ குழந்தை எடுத்து தானம் பண்ணுவியோ ஆத்துல குளத்துல வீசி ஏறுவியோ எனக்கு தெரியாது.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
அதிகாலை விடுகிறதுக்குள்ள இங்க வந்துடணும்.
அப்படியே வந்து சேர்கிறேன் சுவாமி.
போறப்ப மாடங்கள் தோறும் திருவிளக்கு ஏத்தி வச்சுட்டு போகணும்.
அப்படியே செய்கிறேன்.
திருவிளக்கு ஏத்துறச்சே கண்ணுல ஜலம் வச்ச கூடாது, புரிஞ்சுட்டாலாமோ?
இல்லை சுவாமி, இல்லை.
ஏன் அழுதுட்டு இருக்க?
இல்லை,
சிரிச்ச முகத்தோட ஆமா தீபங்கள்லாம் ஏத்தணும், புரிஞ்சுட்டாலும்?
அப்படியே செய்கிறேன்.
நாங்க ஒரு சந்தி வந்து முடிச்சிட்டு வந்தோம், போய் முச்சந்தில விடணும். போவோமா? ஏல ஏலோ ஏலே ஏலே.
அதிரசம் ஏல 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 ஏலேலோ.